Hi guys, நான் drjagadeeswari Rajalingam. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லாம் வாங்கக்கூடிய பிஸ்கெட், கேக், சாக்லேட், ஜூசஸ், பிரெட்டுன்னு எக்கச்சக்க பொருட்கள் எல்லாத்துலேயும் நம்ம ஹெல்த்துக்கு பிரச்சனை தரக்கூடிய பொருட்கள் மறைஞ்சிருக்குதுன்னு மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் மோஸ்ட்லி யாரும் இங்கே வாங்காமலாம் இருக்கிறது இல்லை. கடைகளில் வாங்குற இந்த பொருட்களுடைய முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய பேக்கிங்கில் healthy, no sugar, high protein, no maida இப்படி போடுறது மோஸ்ட் ஆஃப் the ப்ராடக்ட்ல பொய்யாவும் இருக்கலாம். இந்த ஃபுட் லேபிளில் இருக்கக்கூடிய ஹிடன் சுகர்ஸ், டேஞ்சரஸ் ஆயில்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இன்னைக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபுட் லேபிளை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னு பார்ப்போம். குழந்தைகள் அளவுக்கு அதிகமாக வெயிட் போடுறது, சீக்கிரமே இந்த சைல்டு ஒபிசிட்டி வர்றதுனால சக்கரை வியாதி வர்றது, PCOS, fatty liver, acidity, ப்ளோட்டிங்னு நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய இந்த ஆரோக்கியம் இல்லாத உணவுகள் தான் முக்கிய காரணமாக இருக்குது. பேக்கெட்டோட முன்பக்கத்தில் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் எழுதுவாங்க. ஆனால் பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய லேபிளில் மோஸ்ட்லி உண்மையை எழுதி தானே ஆகணும். இந்த லேபிளை வாசிக்க தெரிஞ்சால் 70% நம்ம வியாதிகளை தடுக்கலாம். ரெண்டாவதா சர்விங் சைஸ், அதாவது ஒரு முழு பாக்கெட் பிஸ்கெட்டுக்கு எவ்வளோ கேலரின்னு எழுத மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லேபிளில் 2 பிஸ்கெட்னு போட்டு அதுக்கு 90 கேலரின்னு எழுதிடுவாங்க. ஆனால் நம்ம 2 பிஸ்கெட்டையா சாப்பிட்றோம், ஒரு முழு பேக்கெட்டையே காலி பண்ணிடுவோம். 90 கிலோ கேலரி இன்ட்டு 3 சர்விங்னா 270 கிலோ கேலரி. அதுவே ஜூஸ் பேக்கெட்டாக இருந்தால் ஒரு சர்விங்க்கு 100 ml, அதாவது 12 கிராம் அளவுக்கு சுகர் இருக்கு. ஹோல் டப்பாக்கு 250 ml juice இருக்கும். இதை 12 இன்ட்டு 2.5னு போட்டால் 30 கிராம் அளவுக்கு சுகர். ஆல்மோஸ்ட் 7 டீஸ்பூனுக்கு சர்க்கரையை உங்களுக்கு தெரியாமலே சாப்பிடுவீங்க. சாக்லேட் ஒரு சர்விங்க்கு 15 கிராம், ஆனால் பேக்கெட்டோட வெயிட் 45 கிராம். அப்போ மொத்தமாக 3 சர்விங்கை சாப்பிட்றோம். நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, லேபிளில் எழுதுறது அந்த ஒரு சர்விங் தான், முழு பேக்கெட்டுடைய சர்விங் கிடையாது. இதை ஏன் இப்படி போடுறாங்கன்னா, சின்ன வேல்யூ போட்டாதான் ஹெல்தின்னு தெரியும். அப்போதானே நாமளும் ஹெல்தின்னு சொல்லி வாங்குவோம். மூணாவதா சுகர். நமக்கு விரிக்கக்கூடிய ஒரு பெரிய வலையே இந்த சுகர் தான். கம்பெனிக்காரன் அவன் ப்ராடக்ட் மேலே சுகர்னு டைரக்டாக எழுதவே மாட்டான். அப்படி போட்டால் மக்கள் உஷாராகி அதை வாங்க மாட்டாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியும். அதை மறைக்க வேற வேற பேர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு maltose, dextrose, corn syrup, high fructose corn syrup, caramel, sucrose, maltodextrin, இதெல்லாமே பிளட் சுகரை மோஸ்ட்லி சூப்பர் ஃபாஸ்ட்டாக அதிகப்படுத்தும். ஃப்ரூட் கான்சென்ட்ரேட், இது வேற எதுவும் இல்லை, ஜூஸில் ஆட் பண்ணக்கூடிய சக்கரை தண்ணி. இதெல்லாம் எனக்கு நினப்பு வச்சுக்க முடியாது doctor, எனக்கு ஈஸியான வார்த்தையை சொல்லுங்கன்னு கேட்குறவங்க ஓஸ்னு முடியக்கூடிய வார்த்தை எல்லாமே சக்கரை தான்றதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த ஓஸ் வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி. நோ ஆடட் சுகர், அதாவது இந்த ப்ராடக்ட்ல சுகரே இல்லைன்னு சொல்றதுக்கு இன்னொரு ட்ரிக் இருக்கு. For example, apple juice, grape juice கான்சென்ட்ரேட்டாக இருந்தால் அது ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் கிடையாது, அதுவும் இன்னொரு ஃபார்ம் ஆஃப் கான்சென்ட்ரேட்டட் சுகர் தான். அதில் ஃப்ரூட் ஜூஸ்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க சக்கரை தண்ணி தான். WHO recommendation படி அடல்ட்ஸ் ஒரு நாளுக்கு 24 கிராம் சுகர், அதாவது 6 டீஸ்பூன் தான் சுகர் சாப்பிடணும். கிட்ஸ் 12லேருந்து 18 கிராம் அளவுக்கு மட்டும்தான் சுகர் எடுக்கணும். புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு ஃபுல் சாக்லேட் பார்ல 20லேருந்து 25 கிராம் சுகர் இருக்கு. அப்ப நம்ம எந்த அளவுக்கு கண்ட்ரோலா சாப்பிடணும்னு புரியுதா? நாலாவதா ஃபேட் அண்ட் ஆயில் செக்ஷன். லேபிளில் இருக்கக்கூடிய முதல் லைனே refined wheat flour, sugar and palm oil. இது எல்லாத்தையும் என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றது ஓகே, டெய்லி சாப்பிட்றது பெரிய பிரச்சனை. Palm oil, palm olein oil, hydrogenated vegetable oil, வனஸ்பதிலாம் daily சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் ஹார்ட் டிசீஸ், ஒபிசிட்டி, ஃபேட்டி லிவருக்கான ரிஸ்க் அதிகம். அஞ்சாவதா டிரான்ஸ்ஃபேட்ஸ். இது நம்ம உடம்புக்கு ஸ்லோ பாய்சன். லேபிளில் 0 டிரான்ஸ்ஃபேட்னு எழுதியிருக்காங்கன்னா ஏமாந்துடாதீங்க, இது கொஞ்சமும் சேஃப் இல்லை. ரூல் படி 0.2 கிராம்னு எழுதியிருந்தாலும் 0ன்னு தான் எழுதுவாங்க. பட் டெய்லி 2லேருந்து 3 ஸ்நாக்ஸ் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபேட்ஸ் கூட தான் செய்யும். ஹைட்ரஜனேட்டட் ஆர் பார்ஷியலி ஹைட்ரஜனேட்டட் ஆயில்னு இருந்தால் அந்த உணவை தவிர்க்கிறது நல்லது. ஆறாவதா உப்பு, அதாவது கண்ணுக்கே தெரியாம உள்ள நிறைஞ்சிருக்கிற உப்பு. சோடியம் நம்ம உடம்புக்கு அதிகமானா ஹை பிளட் ப்ரெஷர், தண்ணி உடம்புல தேங்கும் அண்ட் வயிறு உப்புசம் ஏற்படும். ஒரு சர்விங்ல 300லேருந்து 600 மில்லிகிராம் அளவுக்கு சோடியம் இருக்கும். ஆனா அடல்ட்டுக்கு ஒரு நாளுக்கே 2300 மில்லிகிராம் அளவும், கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கணும். 100 கிராம் உணவுக்கு 250 மில்லிகிராமுக்கும் கம்மியா இருக்கிறது நல்லது. ஏழாவதா additives and preservatives. INS 621, 627, 631, artificial கலர்ஸ்ல INS 110, 102, 122, sodium benzoate, potassium சார்பேட்ன்ற வார்த்தைகள் எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தான். இதெல்லாம் அதிகமாக போனால் கிட்ஸுக்கு hyper activity, allergies, migraines and gut issues வரும். எட்டாவதா மல்டிகிரெயின். 0 ஃபேட், ஹை ப்ரோட்டீன் எழுதியிருக்கிறதும் மார்க்கெட்டிங் ஸ்கேம். கோதுமை இல்லைனா வேற ஏதாவது சிறுதானியங்களை சேர்த்து அதிக அளவில் மைதாவை சேர்த்துப்பாங்க. ஒரு ஹோல் வீட் பிரெட்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல அடர்த்தி அதிகமாக இருக்கும். அடுத்து 0 ஃபேட் யோகட். இதில் கொழுப்பு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. கொழுப்பு எடுத்துட்டாங்க என்ன ஆகும்? டேஸ்ட் இருக்காது. அப்போ டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு சர்க்கரை அதிகமாக சேர்ப்பாங்க. ஹை ப்ரோட்டீன் பிஸ்கெட்ஸ், இதில் ப்ரோட்டீன் 6 to 8% தான் இருக்கும். ஆனால் பாம் ஆயில் அண்ட் சுகர் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு நினப்பு வச்சுக்கிறது கஷ்டம், ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஃபுட் பேக்கெட்டில் red, yellow and green code இருக்கும். இந்தியன் ஃபுட் பேக்கிங்கில் க்ரீன் கலர் கோடு இருந்ததுன்னா low sugar, low fat and low salt இருக்குதுன்னு அர்த்தம்.
எல்லோ கலர்னா மீடியம், ரெட் கலர்னா ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு உணவு பேக்கெட் ஹெல்தியானதா இல்லை ஆரோக்கியம் இல்லாததான்னு பார்க்கறதுக்கு ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். அடுத்து ஒரு ஃபுட் பேக்கெட் ஹெல்தியாக இல்லையான்னு பார்க்கறதுக்கு என்ன செய்யலான்னு பார்ப்போம். 5 இன்க்ரீடியன்ஸுக்கும் கம்மியாக தான் இருக்கணும். பேர் தெரியாத கெமிக்கல்ஸ்லாம் இருக்கக்கூடாது. பாம் ஆயில் அண்ட் ஹைட்ரஜனேட்டட் ஃபேட்ஸ்லாம் அதில் கம்மியாக தான் இருக்கணும், இல்லை இருக்கவே கூடாது. 100 கிராம் பேக்கிங்கில் 10 கிராமுக்கும் கம்மியான சுகர் தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் லைன்லேயே மைதா ஆர் சுகர்னு இல்லாமல் இருக்கிறது நல்லது. இது எல்லாத்தையும் வாசிக்க பழகிட்டீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய உணவு ஆரோக்கியமானதா இல்லையான்றது தெரிஞ்சிடும். ஸோ ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை எடுக்கிறத தவிர்த்துக்கலாம். இதனால் ஃப்யூச்சர் காம்ப்ளிகேஷன்ஸையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் Food Label எப்படி படிக்கிறது, அதில் இருக்கக்கூடிய ஹிடன் சுகர்ஸ், சால்ட்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு ஆரோக்கியமான ஃபுட் பேக்கெட் எப்படி இருக்கணும்னு தெள்ள தெளிவாக பார்த்துருக்கோம். இதே மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு லைக், ஷேர் அண்ட் Subscribe பண்ண மறக்காதீங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாடா.